ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மண்ட்ரம் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்துச்சு. அந்த ட்ரம் டாஸ்க்கை பற்றி தான் பேச போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்க்கில் வந்து ராணவ் வந்து விளையாட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. நான் டாக்டர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்கிறாரு. அப்புறமா வந்து டாக்டர்கிட்ட வந்து பர்மிஷன் வரல, அது விளையாட முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ராணவ் இந்த கேமில் இல்லை அப்படிங்கும்போது மற்றவங்களாம் இந்த டாஸ்க்குக்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க. இதுவுமே வந்து இண்டிவிஜுவலாக ஆட வேண்டிய டாஸ்க் தான். பட் ஆனால் இவங்க அலைன்ஸ் போட்டு போடாத மாதிரி ஆடுறாங்க. பட் ஆனால் போட்டு தான் ஆடுறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு யதார்த்தமாக தெரியுது. இதில் விஷால் ஒரு ஸ்ட்ராட்டஜி, சாரி ரயான் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு, முத்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு. ரெண்டு பேருமே வெளியில் தெரியாத மாதிரி ஒன்று பண்ணாலும் ஆனால் அவங்க அலைன்ஸை தான் மீன் பண்ணுறாங்கன்றது அப்பட்டமாக தெரியுது. இதில் வந்து முத்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், அவர் வந்து குரூப் கேமாக எங்கெல்லாம் ஆட முடியுமோ அங்கெல்லாம் குரூப் சேர்ந்து தான் ஆடுவார் போது இந்த கேம்லுமே ரயான் தான் அவரோட டார்கெட்னும் போது குரூப் சேர தான் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அது அவர் சொல்லாமல் அருணை சொல்ல வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற ட்விஸ்ட். அப்படின்னும் போது இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ உள்ளே வந்து பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா முத்து வந்து அருண் கிட்ட, விஷால் கிட்ட, தீபக் கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இது மாதிரி வந்து 1 on 1 நம்ம இந்த டாஸ்க்கு விளையாடுவோம். ஒருவேளை என்னை வேறு யாராவது அட்டாக் பண்ண வந்தால், ரெண்டு பேராக சேர்ந்து அட்டாக் பண்ண வந்தால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என் கூட சேர்ந்து விளையாடுங்க, அதாவது எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இதுவுமே அலைன்ஸ்க்கான விஷயம் தான். என்ன அட்டாக் பண்ண வந்தால் நான் தான் அதுக்கு வந்து அதுக்கான எஃபோர்ட்டை கொடுத்து அதை வந்து நான் என்ன டெஃபென்ஸ் பண்ணிக்கணுமே தவிர ரெண்டு பேராக வர பட்சத்தில் அப்போ வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து எனக்கு என் கூட ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னும் போது ஆப்வியஸாக டீம் சேர்ந்து விளையாடலாம் அப்படிங்கிறத தான் சொல்ல வராரு. ஆனால் அது இன்டைரக்டாகவும் ஒரு மாதிரி இப்போ அது இல்லை, தேவைப்பட்டால் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த சைடில் ரயானுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இண்டிவிஜுவல் கேம் ஆடலாம், பட் ஆனால் தேவைப்பட்ட அலைன்ஸாகவும் சேர்ந்து ஆடலாம். ஆனால் பாயிண்ட்ஸ் எடுக்காதவங்க பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்கன்னா எனக்கு அது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாரு. அவங்க அந்த கேர்ள்ஸ் டீம் கிட்ட அந்த பழைய அந்த குரூப் ஃபார்மேஷன் தான், இந்த சைடு முத்து அந்த சைடு ரயான் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல முத்து, அதுக்கப்புறம் வந்து தீபக், விஷால், அருண் கிட்ட இந்த இது வந்து முத்து பேசிடுறாரு. அதுக்கப்புறம் ஜாக்லின், விஷால், அருண்னா என்ன பேசுகிறாங்கன்னா, எல்லாருமே இண்டிவிஜுவல் கேமே ஆடுவோம், அவங்கவுங்க பாயிண்ட்ஸ் அவங்கவுங்க எடுப்போம். பட் ஆனால் வந்து அட்டாக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டாப் 5க்கு யார் யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்கள அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை சொல்கிறதே ஜாக்லின் தான் அப்படின்னும் போது இது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுது. ஏன்னா டாப் 5ல ஜாக்லின் வந்துருவாங்கன்னு கண்டிப்பாக விஷாலுக்கும் அருணும் தெரியும் போது அவங்க எப்படி அதை பண்ணாமல் இருப்பாங்க. மேபி இவங்க நேர்மையாக இப்படி சொல்லிட்டா பண்ண மாட்டாங்களோ என்னமோ ஜாக்லின் நினச்சிட்டாங்க போல். அது அவங்களுக்கு அந்த கேமுக்குள்ளே பேக் ஃபயர் ஆகுது. அவங்க சொன்னதை கண்டிப்பாக வந்து அருணும் விஷாலும் ஃபாலோ பண்ணாங்க, முக்கியமாக அருண் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் முத்து, தீபக், விஷால் 3 பேருமே சேர்ந்து சௌந்தர்யாவை அட்டாக் பண்ண தான் ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய ஸ்கோர் வந்து சௌந்தர்யாவுக்கு தான் அந்த பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னும் போது ரெண்டு பேருமே லீடிங்கில், அதாவது இவங்க ரயானுக்கு அடுத்து சௌந்தர்யா இருக்காங்க அப்படின்னும் போது சௌந்தர்யாவை தான் டார்கெட் பண்ணுறாங்க. யார் 3 பேரும் சேர்ந்து முத்து, விஷால், தீபக் அப்படின்னும் போது அவங்கக்கிட்ட ஹை பாயிண்ட்ஸ் இருக்குன்னு. அதுக்கப்புறம் அருண் வந்து பவித்ராவை வந்து அட்டாக் பண்ணுறாரு, அவங்க ஃபோட்டோ எடுத்துறாரு. அதாவது அந்த ட்ரம் டாஸ்கில் அவங்கவுங்க ஃபோட்டோஸ் இருக்கும், அந்த ஃபோட்டோஸை பிடிச்சி கிழிச்சிட்டு அவங்க அந்த கேம் விட்டு வெளில போயிடணும் அப்படிங்கிற மாதிரி 3 ஃபோட்டோவும் 4 ஃபோட்டோ ஒரு ஒரு ட்ரம்மில் சுற்றி இருக்குது. ஸோ அந்தந்த ட்ரம்மை தான் அவங்கவுங்க போட்டுக்கிறாங்க, அவங்கவுங்க ஃபோட்டோஸ் இருக்க ட்ரம்மை தான். நம்ம அது ஹெவியாகவும் இருக்குது போல் அந்த ட்ரம்மு, அதை போட்டுக்கிட்டு அதை வந்து ஓடி ஓடி அது பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த டாஸ்க் ஆடுறாங்க. ஸோ அருண் வந்து பவித்ராவோட ஃபோட்டோ ஒன்று எடுக்கிறாரு, ஜாக்லினோட எடுக்க ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா அப்படி சொல்லிட்டு அருண் தன்னை எடுக்க மாட்டார் அப்படின்னு ஜாக்லின் நினச்சிட்டாங்க. டாப் 5ன்னு சொல்லும்போது ஜாக்லின் டாப் 5ல இருப்பாங்க தானே, அவங்களுக்கு அந்த டவுட் இருக்கும் தானே, அப்புறம் எப்படி ஜாக்லின் விட்டு வைப்பாங்க? ஸோ ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பவித்ரா வந்து மஞ்சரியோட ஃபோட்டோவை எடுக்கிறாங்க. மஞ்சரியோட ஃபோட்டோ ஒன்று எடுத்து வெளில போட்டுடுறாங்க. அருண் வந்து சௌந்தர்யாவை அட்டாக் பண்ண சௌந்தர்யா பின்னாடி போகிறாரு. உடனே சௌந்தர்யா திட்டி விட்டுறாங்க, ஏய் வராத என் பின்னாடி அப்படிங்கிற மாதிரி. உடனே அருண் வந்துட்டு என்னடா இது திட்டெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சிரிக்கிறாரு. இதே பழைய அருணாக இருந்தால் நின்று சண்டை போட்டு ஒரு விஷயத்தை கிளப்பியிருப்பாரு. பட் ஆனால் அவர் இப்போ ரொம்ப நல்ல அருணாக ஆயிட்டதுனால என்னடா திட்டெல்லாம் செய்கிறாங்க கிட்ட போனா அப்படிங்கிற மாதிரி அப்பாவி மாதிரி ஒன்று சொல்கிறது அந்த இடத்துல காமெடியாக தான் அருணை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதுவும் சௌந்தர்யா திட்டனா அது கண்டிப்பாக ஃபன்னாக இருக்கும் அப்படிங்கிறத விட அவங்க சுருக்குன்னு சொல்லுவாங்கன்னும் போது அதை வந்து அருண் காமெடி ஆக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைனா அது ஒரு பெரிய சண்டையாகவே வந்திருக்கும். பட் ஆனால் அந்த சீன் வந்து காமெடியாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து பிக் பாஸே அந்த கேம் வந்து பாஸ் போட்டுறாரு. ஏன்னா விஷால்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது முட்டியில் அந்த ட்ரம் அடிபட்டு அடிபட்டு ஒரு மாதிரி வீங்கியே போயிடுச்சு அப்படின்னும் போது எல்லாருமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு நடுவில் பாஸ் விட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமா சேர்ந்து இப்போ வந்து இந்த கேம் அந்த பாஸ் எடுக்கிற டைமில் வந்து பிரேக் எடுக்கிற டைமில் அருண் என்ன சொல்கிறாருன்னா, இது தனித்தனியாக ஆனால் ரொம்ப நேரம் போகும் போல இருக்குது இந்த கேமு, இதை வந்து டீமாக சேர்ந்து ஆடினா நல்லாயிருக்கும்னு தோணுதுன்னு ஒரு விஷயத்த அருண் கிளப்புறாரு. டீமாக சேர்ந்து ஆடினா யார் கூட சேர்ந்து ஆடணும்? முத்து கூட தானே சேர்ந்து ஆடணும். அதான் ஆல்ரெடி சொல்லிட்டாரு முத்து, ட்ரை பண்ணுவோம், ஒருத்தர் 2 பேர் எக்ஸ்ட்ரா வந்து அட்டாக் பண்ணுறாங்கன்னா டீமாக சேர்ந்துக்கும், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னும் போது இப்போ வந்து அது தெரிஞ்சு போயிடுச்சு. அருணை வச்சு அதை ஆரம்பித்தோடனே முத்து ஒரு மாதிரி சிரிக்கிறாரு. ஸோ முத்தோட ஸ்ட்ராட்டஜி தான் எப்பயுமே முத்து எடுத்து வச்சிட்டா முத்து எடுத்து வச்சார் எடுத்து வச்சாருன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த வாட்டி முத்து எடுத்து வைக்கல, முத்து சொல்லி அருண் எடுத்து வச்சாரு. அதுவும் உடனே இல்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு, ஓகேங்களா. ஆனால் அதுக்கு பின்னாடி இருந்த ப்ளே வந்து முத்துவோடது தான் அப்படின்னும் போது அப்புறம் வந்து அது டீம் சேர்றாங்க. அந்த டீம் யார் யார் சேர்றாங்க அப்படின்னு பார்த்தா முத்து, ஜாக்லின், அருண் இவங்க 3 பேரும் ஒரு டீம் சேர்றாங்க. அப்புறம் தீபக், பவித்ரா, மஞ்சரி ஒரு டீம் சேர்றாங்க. இதுக்கு நடுவில் பவித்ராக்கும் மஞ்சரிக்கும் ஒரு கான்ட்ரவர்சி வருது. நீங்கள் வந்து நீங்களும் தீபக்கும் வந்து அலைன்ஸ் வச்சுக்கிட்டு தானே என்னை அட்டாக் பண்ணீங்க அப்படின்னு பவித்ரா கேட்குறாங்க. உடனே மஞ்சரி கோவப்பட்டு ஏன் என்ன இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வந்து தீபக் சாரை கண் காமிச்சதை நான் பார்த்தேன் தீபக் அண்ணாவுன்னா, இது கேம் அப்படி தானே இருக்கும், அது கண்ணு காமிச்சிட்டு அது அலைன்ஸ்னு ஆயிடுமா, அது அப்படி தானே வரும்ன்ற மாதிரி மஞ்சரி சமாளிக்கிறாங்க. பட் ஆனால் அதுதான் இந்த மாதிரி தீபக்குக்கும் முத்துக்கும் முட்டு கொடுத்தது தான் அவங்களுக்கான எவிக்ஷனுக்கு ஒரு ரீசன் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். அவங்க தனியாக அவங்க கேம் ஆடி இருக்கலாம். ஆனால் எப்போ வந்து அவங்க முத்துக்கு முட்டு கொடுக்கறத ஸ்ட்ராங்காக வச்சாங்களோ, ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணாங்களோ, அதுவும் தீபக் வந்து தனக்கு எதிராக எவ்வளோ பண்ணியிருந்தாலும் அவங்க கூட ஃப்ரெண்டாக மெயின்டைன் பண்ணுறது விஷயம் இல்லை. ஆனால் அவங்க கூட சேர்ந்து கேம் ஆடி அவங்கள நாமினேட் பண்ணக்கூடாது, இல்லைனா இப்போ வந்து இந்த குரூப் இந்த கேமில் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு முத்துவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் எப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்களோ, இல்லை முத்துக்கு ஜால்ராவாக இருக்க தீபக்கு கிட்ட வந்து இவங்க சட்டிலாக இருக்க ட்ரை பண்ணாங்களோ, அப்போவே அவங்க கேம்லேருந்து ஜோன் அவுட் ஆகிட்டாங்கன்னு தான் என்னோட ஒப்பீனியன். அதுதான் இந்த எவிக்ஷன் ப்ராசஸ்க்கும் காரணம் நான் நினைக்கிறேன். இதில் ரயானுக்கு ஹேர் கலரிங் கொடுத்தது இல்லை காரணம், இது இப்படி வந்ததுனால அப்படி வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் ஆல்ரெடி சொல்லுவேன், தீபக்கே முத்துவே நம்பவே கூடாது அப்படின்னு. விஷாலும் இந்த கேட்டகரியில் வந்தாலும் தீபக்கும் முத்துவும் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ தெரியுறாங்க. அவங்க ரெண்டு பேரில் நீ வின்னர் ஆகணும் இல்லை நான் வின்னர் ஆகிறேன்னா வெளில போய் கூட பெட்டி எடுத்துக்க, பெட்டி எடுத்துட்டு கூட வெளில போய் கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் நடுவில் யாரையும் விட வேணாம் அப்படிங்கிறதுல மஞ்சரியை விடவும் முத்து தீபக்குக்கு வந்து ஹானஸ்ட்டாக இருக்காரா அப்படிங்கிறத விட மஞ்சரியோட ப்ரிஃபரன்ஸை விட தீபக்கோட ப்ரிஃபரன்ஸ் முத்து கிட்ட ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி தான் தீபக்கும் மற்றவங்களுக்கு கொடுக்குற ப்ரிஃபரன்ஸை விட, அது அருண் ஆகட்டும், சௌந்தர்யாவாகட்டும், ஜாக்லின் யாராக இருந்தாலுமே முத்து கொடுக்குற ப்ரிஃபரன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்குன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சுன்னும் போது நீ 1 இல்லை நான் 2, நீ 1 நான் 1 இல்லை நீ 2 அப்படின்னு நம்ம ரெண்டு பேருக்குள்ள இதை பிரிச்சுக்கலாம், வேற யாரையும் உள்ளே விட வேணாம் அப்படிங்கிற இடத்துல மஞ்சரியும் ஜாக்லினும் அங்கே போய் அந்த ட்ராப்பில் மாட்டிட்டாங்க தான் சொல்லுவேன். இந்த ஜாக்லின் கூட ஏதோ ஒரு விதத்தில் தப்பிச்சிருவாங்க டாப் 5, ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட்லேருந்து இருக்காங்க. வைல்டு கார்டு என்ட்ரியாக வந்து டஃப் கொடுத்த மஞ்சரி இந்த இடத்துல ஜர்க் ஆகிட்டாங்க. முத்துவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்பி உள்ளே போய் ட்ராப்பில் மாட்டி அவங்க ஜோன் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லைனா டாப் 5ல வர வேண்டிய கண்டஸ்டன்ஸ் அவங்க. பட் ஆனால் எல்லா டஃப்பும் இந்த டிடிஎஃப்ல அவங்க கொடுத்தும் அவங்க எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இது அவங்களோட என்ன சொல்கிறது, முத்துவோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் அவங்க லாக் ஆகி அவங்க கேம் அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஆனால் முத்து டைட்டில் வின்னர் ஆகிட போகிறாரு, அதுதான் விஷயம். அப்படின்னும் போது இதில் முத்து எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னா நீங்கள் ஏன் மந்திரி கொடுத்தீங்க? நீங்களும் உங்கள் கேமை தனியாகவே ஆடி இருக்கலாம்ல, இல்லை கேமுன்னு வர பட்சத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்காம ஆடி இருக்கலாம்ல, ஏன் பண்ணீங்க? இப்போ இந்த தனியாக ஆடும்போதுமே நீங்கள் முத்து அவுட் பண்ணியிருக்கலாம், தீபக் அவுட் பண்ணியிருக்கலாம். போய் பவித்ராவை அட்டாக் பண்ணுறேன்னு போய் தீபக் கூட சேர்ந்துக்கிட்டு இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அந்த மாதிரி கான்ட்ரவர்சி வருது பவித்ராக்கும் மஞ்சரிக்கும். ஸோ அதுக்கப்புறம் டீமாக சேரும்போது பவித்ரா தீபக் மஞ்சரியே சேர்ந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரயான் சௌந்தர்யா விஷால் ஒரு டீம் சேர்றாங்க. ஸோ இப்போ இது வந்து அட்டாக் வந்து இந்த மாதிரி அந்த அலைன்ஸ் சேர்ந்துட்டே அட்டாக் பண்ணுறாங்க. ஒரு இடத்துல வந்து எல்லாருமா சேர்ந்து ரயானை அட்டாக் பண்ணுற மாதிரி ரயானுக்கு தோணுது. என்னடா எல்லாரும் சேர்ந்து என்ன அட்டாக் பண்ணுறீங்களா அப்படின்னும் போது அப்போ வந்து தீபக் முத்துக்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறார் ரயான், நீ தானே சொன்ன ஒரு கேமில் நான் எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணுற மாதிரி 5 பேர்லாம் அட்டாக் பண்ணுற மாதிரிலாம் நீ ஸ்டாப் பண்ணிட்டு கேட்கலாம்ல அப்படின்னு. இப்போ நான் கேட்குறேன் முத்து, கேம் ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன தான் அட்டாக் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எங்களுக்கு சௌந்தர்யா அட்டாக் பண்ணணும்னு இருந்து இப்போ இன்னும் அட்டாக் பண்ணணும் இருக்குது, இது என்னோட ஸ்ட்ராட்டஜிடா அப்படிங்கிற மாதிரி முத்து ரொம்பவே ஸ்ட்ராங்காகவே சொல்லிடுறாரு. சரி வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி அவருமே ஒரு வெறித்தனமான ஒரு டஃப் கொடுக்கறதுக்கான மூடுக்கு போயிடுறாரு ரயானுமே. அப்புறம் ரயான் முத்து ரெண்டு பேருமே ரொம்பவே அந்த டஃப்பை கொடுத்து ஆடுறாங்க. இதில் ரயான் வந்து முத்துவோட ஃபோட்டோவை எடுத்துடுறாரு. அப்புறம் மஞ்சரி விஷாலோடதை எடுத்துடுறாங்க. அருணும் விஷாலோடது ஒன்று எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் அருண் வந்து ரயானோடதையும் ரெண்டாவது ஒன்று எடுத்துடுறாரு. இன்னும் ஒன்று எடுத்தால் ரயான் வந்து அவுட் ஆஃப் the game ஆகிடுவார். அது ஆல்ரெடி சௌந்தர்யா அது எல்லாரும் எடுத்திருந்தாலும் Soundarya out of the game போயிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து ஒரு இடத்துல வந்து கீழே விழுந்துடுறாங்க. அவங்க விழுந்தோடனே எல்லாருமே ரொம்ப பயந்துடுறாங்க. ஏன்னா கொஞ்சம் ஹாஷாக தான் அவங்க கீழே விழுந்துடுறாங்கன்னும் போது ஒரு மாதிரி எல்லாரும் போய் ஹெல்ப்புக்கு போய் அந்த கேமை வந்து பிரேக் போட்டுடுறாங்க. அப்புறம் போனோடனே கொஞ்சம் ஒரு மாதிரி அவங்க தட்டு தடு மாதிரி இப்போ ஓகே அப்படின்ற மாதிரி மூச்செல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன்னா அந்த ட்ரம்முக்குள்ளே விழுந்து அவங்க வெளியில் வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஸோ ஒரு மாதிரி பிக் பாஸ் வந்து ஓகேவா, மெடிக்கல் ரூம் போகணுமான்னு கேட்குறாரு. இல்லை ஓகே பிக் பாஸ், கொஞ்சம் சோக்கான மாதிரி ஆச்சு, பட் ஆனால் I will be okay அப்படிங்கிற மாதிரி அந்த கேம் ஸ்பிரிட் நம்மளுக்கு தான் தெரியுமே மஞ்சரியோட கேம் ஸ்பிரிட்டு. பட் ஆனால் அவ்வளோ கேம் ஸ்பிரிட் போயிட்டும் போட்டும் இந்த வாரம் வெளில போக போகிறாங்களே அப்படிங்கிறது எனக்கான மெயின் விஷயமா இருக்குது. ஏன்னா அவங்களுக்கான ஓட்டிங் வெளில இல்லை, முட்டாள்தனமான ஜனங்க முத்துக்கு முட்டு கொடுக்குறன்ற பேரில் தீபக்கு மேலே தூக்கி வச்சாங்களே தவிர மஞ்சரிக்கான நியாயமான ஓட்டு கிடைக்கவே இல்லை. அப்படின்னும் போது ஜென்யூன் ஜென்யூன் சொல்லி ஜால்ரா போடுற தீபக்கையும் முத்துக்கும் முட்டு கொடுத்து வைக்கிறாங்களே தவிர டிசர்விங் கண்டஸ்டன்ஸாக இருக்கிற பவித்ராக்கும் வந்து மஞ்சரிக்கும் ஓட்டு இல்லை அப்படிங்கிறது தான் இதுக்கான பிரச்சனையாக இருக்குது. அப்படின்னும் போது இதுதான் இந்த பிக் பாஸ் கேமோட இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குது, தப்பான இன்ஃப்ளூயன்ஸாக சொசைட்டியில் இருக்குதுன்னு எனக்கு எப்பயுமே தோணிகிட்டே இருக்கும். ஓட்டிங்குன்ற அப்படி ஒரு ப்ராசஸ் டிசர்விங் கண்டஸ்டன்ஸுக்கு இல்லாமல் பிளைண்டாக முட்டாள்தனமாக இல்லை ஒரு புரிதலே இல்லாமல் என்னமோ ஒன்று பண்ணுறது அப்படிங்கிறது அந்த சீசனோட கமர்ஷியல் வேணால் ஹிட் ஆகலாமே தவிர ஜனங்களோட மைண்ட் செட் வந்து இன்னும் நம்மளை அந்த பிக் பாஸ் அப்படிங்கிற டீம் ஏமாற்றிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்குள்ளே தான் நம்ம லாக் ஆகிற மாதிரி இருக்கே தவிர நம்மளுக்கான பெர்ஸ்பெக்டிவ் வந்து செல்ஃபாக வைக்கணும் அப்படிங்கிறது இனிமேலாச்சும் ஜனங்க யோசிச்சு பண்ணணும் அப்படிங்கிறது. அதுவும் இப்போ 24/7 வந்தப்புறம் நம்மளுக்கு நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் வரும்போது யார் டிசர்விங்னு நம்மளுக்கு பார்க்க நிறைய விஷயங்கள் இருந்தாலும் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணும்போது புரிஞ்சுக்கிட்டாலுமே அந்த பிளைண்டாக அந்த மனசு ஃபேன்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே லாக் ஆகிட்டு அதை வந்து முட்டாள்தனமாக நம்ப ஆரம்பித்தோன்னே அவங்க தப்பே செஞ்சாலும் அதை அக்செப்ட் பண்ண முடியல, இல்லை தப்பே இல்லைனாலுமே அவங்களோட ஃபேன் நம்ம இல்லை அப்படின்னாலுமே அது தப்பாகவே பார்க்க தோணுது. அப்படின்னும் போது டிசர்விங் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து ஃபைனலிஸ்ட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய மிஸ் பண்ணுறாங்க. அப்படின்னும் போது சனம்க்கும் இது நடந்திருக்கு. அப்படின்னும் போது இந்த வாரம் இது வந்து என்ன சொல்கிறது, கேர்ள்ஸில் எல்லாருமே டிசர்விங் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ உள்ளே இருக்க கேர்ள்ஸ் அப்படின்னும் போது அதில் யார் போனாலும் அது அன்ஃபேர் தான்னா அதில் மஞ்சரி போனது ரொம்பவே அன்ஃபேர் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஓகேங்களா? அப்புறம் வந்து மஞ்சரி வந்து அப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கேம் எடுத்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு முத்து திருப்பி உட்காந்து ஸ்ட்ராட்டஜி போடுவார். இப்போ வந்து சௌந்தர்யா அவுட் ஆனோடனே இப்போ ரயான் தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காருன்னும் போது ஒரு திருப்பி அலைன்ஸ் போடலான்னும் போது ஒரு இடத்துல தீபக் மஞ்சரி பவித்ரா போட்ட அலைன்ஸ் வந்து தீபக் வந்து பிரேக் பண்ணிட்டு நான் அலைன்ஸ்குள்ளே இல்லை நான் தனியாகவே ஆடுறேன்ற மாதிரி ஒரு மாதிரி தனியாக போயிடுவார் அவர். ஏன்னா பாயிண்ட்ஸ் இருக்கிற பவித்ராவை கார்னர் பண்ணி பாயிண்ட்ஸ் இல்லாதவங்களை கார்னர் பண்ணுறதை விட பாயிண்ட்ஸ் இருக்கிறவங்களை கார்னர் பண்ணுன்ற மாதிரி அவர் கேமை மாற்றிடுவாருன்னும் போது இப்போ திருப்பி ஒரு அலைன்ஸ் போடலான்னு முத்து வந்து அருண் ஜாக்லின் கிட்ட பேசுவார். இப்போ விஷாலே நம்ம கூட சேர்த்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒன்று யோசிப்பாங்க. ஏன்னா சௌந்தர்யா அவுட் ஆனோடனே விஷால் தனியாக ஆயிடுவார் அப்படின்னும் போது, ஏன்னா சௌந்தர்யா விஷால் ரயான் தான் அப்படின்னும் போது விஷால் இவங்க கூட சேர்த்துக்கிட்டா சௌந்தர்யா ஆல்ரெடி அவுட் ஆயிட்டாங்கன்னும் போது ரயான் தனியாக நிற்பார், டார்கெட் பண்ணலாங்கிறது தான் முத்துவோட ஸ்ட்ராட்டஜி. ஸோ விஷாலை கூப்பிடலாமா அப்படின்னும் போது மஞ்சரி அந்த இடத்துல வராங்க. சரி விஷாலை மஞ்சரியானும் போது மஞ்சரியை கூட சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து அப்புறம் ரயானை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஒரு இடத்துல வந்து சாரி மஞ்சரியோட சேர்ந்து தான் ரயான் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அப்போ ரயான் விஷால் அப்படின்னு வர இடத்துல அருணும் விஷால் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அப்புறம் பவித்ரா இந்த சந்து கேப்பில் முத்துவோட ஒரு ஃபோட்டோ எடுத்து வெளில போட்டுடுறாங்க.
உடனே முத்து கத்துறாரு, நீ என்ன நடுவில் வந்துட்டானே, இது என்னோட கேம்னா நடுவில் வர அப்படிங்கிற மாதிரி அவர் வராரு. ஏன்னா அவரோட டார்கெட் ரயானா தான் இருக்குது. ஆனால் அந்த சந்து கேப்பில் பவித்ரா ஒரு கேம் ஆடிடுறாங்க. முத்துவோட ஃபோட்டோ எடுத்தோன்னா ஒரு கோவம் வந்துடுது. இந்த கேப்பில் அருணும் விஷாலும் அந்த லைன் பார்டரை விட்டு வெளில போய் ஒருத்தவங்க ஒருத்தவங்க ரொம்ப சண்டை போட ஃபோட்டோ எடுக்க ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கீழே விழுந்துடுறாங்க. இன்ஜுரி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. இதில் அருண் கூட கொஞ்சம் பரவாயில்ல, விஷாலுக்கு ரொம்பவே கொஞ்சம் மெடிக்கல் ஹெல்ப் எமர்ஜென்சியாக தேவைப்பட்டதுனால உடனே வந்துட்டு போயிட்டு மெடிக்கல் ஹெல்ப் வாங்கிட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஆல் ஓகே அப்படிங்கிற இடத்துக்கு அவர் வீட்டுக்கு வராரு. ஸோ அவர் வரத்துக்குள்ளே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருக்குமே டென்ஷன் தான் ஆகிடுது. அருணும் வந்து மெடிக்கல் ஹெல்ப் எடுக்கிறாரு. இருந்தாலும் அருணுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி அவர் சீக்கிரம் வந்துடுறாரு. விஷால் வந்து மெடிக்கல் ஹெல்ப் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறம் வரும்போது அதனால தான் வந்து 2 நாள் வந்து விஷால் வந்து மாத்திரைலாம் போட்டுட்டு தூங்கியிருப்பார். ஒரு டாஸ்கில் அவர் வந்து பார்ட்டிசிபேட் கூட பண்ணியிருக்க மாட்டார். அப்படிங்கிற இடத்துல இந்த Drum Task வந்து பாயிண்ட்ஸும் கொடுக்காம ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அப்படியே நடுவில் பிரேக் போட்டு விட்டுருவார் பிக் பாஸ். ஏன்னா அந்த இன்ஜுரியெல்லாம் ஆனதுனால, அந்த இன்சிடென்ட்லாம் ஆனதுனால பிரேக் போட்டு விட்டுருவார். ஸோ இதில் வந்து அந்த டாஸ்க்குக்கான பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணுவாங்களா இல்லை அந்த டாஸ்க் அப்படியே விட்டுருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம இதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் கைஸ். ஸோ இதுதான் அந்த மன்றம் டாஸ்கோட முக்கியமான ஒரு விஷயமா அன்றைக்கி நடந்தது. அதில் தான் விஷாலுக்கும் அருணுக்கும் கொஞ்சம் அடிப்பட்டதும் கூட தான். அதுதான் அவங்களுக்கான சாஃப்ட் கார்னராக அவங்களோட ஓட்டிங் லிஸ்ட்டை மேலே தூக்கி வச்சிருக்கு. இல்லைன்னா அருணும் விஷாலும் இந்த வாரம் போகிறதுக்காக நிறைய வாய்ப்பு இருந்தது. ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க திருப்பி உள்ளே லாக் ஆகிட்டாங்களா, இல்லைனா வந்து மஞ்சரி வெளில போகணுங்கிறது அவங்களுக்கான என்ன சொல்கிறது, அவங்களுக்கு லக் இல்லை அப்படிங்கிறத தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது மஞ்சரிக்கு. ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.